நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? முக்கியமான தகவல், ஆசிரியர் இடமாறுதல் கவுன்சிலிங் அடுத்த ஆண்டுக்கு தள்ளி போகிறதுன்னு சொல்லிட்டு கொஷின் மார்க் போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங்கை அடுத்த ஆண்டுக்கு தள்ளி வைக்கலாமா என பள்ளிக்கல்வி அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர். சரி. தமிழகத்தில் உள்ள 35,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் விருப்பமான இடங்களுக்கு மாறுதல் பெறுவதற்கான கவுன்சிலிங் நடத்தப்படும். கடந்த 2 ஆண்டுகளாக கொரோனா தொற்று பரவல் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளால் இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படவில்லை. இந்த ஆண்டு இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் இடமாறுதல் கவுன்சிலிங்கை நடத்த விதிகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இடமாறுதல் கவுன்சிலிங்கை அடுத்த ஆண்டுக்கு மாற்றலாமா என பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். என்ன காரணம், ஏன் அப்படிங்கிறத அடுத்தடுத்து. தற்போதைய நிலையில் பள்ளிகள் மிகவும் தாமதமாகவே திறக்கப்பட்டுள்ளன. கற்பித்தல் பணிகள் நடக்காமல் மாணவர்களின் கற்றல் ஆர்வம் வெகுவாக குறைந்துள்ளது. அதை மீட்டெடுக்கும் வகையில் பள்ளி நேரம் போக மற்ற நேரங்களில் மாணவர்களுக்கு டியூஷன் எடுக்கும் வகையில் இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தை அரசு துவங்கியுள்ளது. மேலும் பள்ளிகளை நவம்பர் 1 திறந்த நிலையில் மறுநாளே மூடப்பட்டது. தீபாவளி மற்றும் மழை காரணமாக தொடர்ச்சியான விடுமுறை விடப்பட்டது. பாடங்களை இன்னும் நடத்த துவங்கவில்லை. அதற்குள் ஆசிரியர்களுக்கு இடமாறுதல் அளித்தால் சரியாக இருக்காது என்று அதிகாரிகள் கருதுகின்றனர். மேலும் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு நெருங்கும் நிலையில் திடீரென ஆசிரியர்களை மாற்றினால் கற்பித்தல் பணிகள் பாதிக்கப்படும். ஏற்கனவே பாடம் நடத்தவே துவங்கலை, அப்புறம் எங்கே பாதிக்கப்படும்? கற்பித்தல் பணிகள் பாதிக்கப்படும் என்பதால் இடமாறுதல் கவுன்சிலிங்கை அடுத்த ஆண்டுக்கு தள்ளி வைக்கலாமா என்று ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. ஆலோசிக்கப்பட்டு தான் வருதுங்களாம். இது அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே 900க்கு மேற்பட்ட தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளது. அந்த பணியிடங்களை நிரப்பினால் பொதுத் தேர்வை எழுத எதிர்நோக்கி இருக்கும் மாணவர்களுக்கு சிரமம் இருக்காது என்கிற தகவலை கடந்த சில நாட்களுக்கு முன்பு நம்ம செய்தியில் பார்த்தோம். இதையும் அதிகாரிகள் கருத்தில் கொள்வார்கள் என நம்புகிறோம். விரைவில் இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தி முடிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, தினமலரில் இந்த செய்தி வந்திருந்தால் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை.